முப்படை பயிற்சி மையத்தின் T N U S R B P C இரண்டாயிரத்தி இருபது இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கிவிட்டன. ஆஃப்லைன் கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆஃப்லைன் கிளாஸஸ் வருகிற இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி அறுபது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்க போகுது. அன்றிலிருந்து எங்களது பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரைனிங்கோட தொடங்க போகுது. சிக்ஸ் மந்த்ஸ் ஆ சார், டிசம்பரில் தான் எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு டிசம்பர் கழிச்சு எக்ஸாம் முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டோட்டல் டியூரேஷன் தான் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரும். ஸோ ரிட்டன் எக்ஸாம்க்கான கோச்சிங் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளவே க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் தேர்ட்டீன்த் எக்ஸாம் போகிறதுக்காக எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தானே வரும். ஸோ அதுக்காக தான் டோட்டல் டியூரேஷன் சிக்ஸ் மந்த்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் தொடங்குது. ஸோ நிறைய பேருடைய கேள்விக்கும் பதிலும் கொடுத்துட்டோம். Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy P C notification வந்துருச்சு. அதுக்கான டீட்டெயில்ஸ் போட்டோம். நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்ற மாதிரி டீட்டெயில்ஸும் போட்டோம். இந்த எண்பத்தி ஏழு நாட்களில் எப்படி பண்ணலான்ற ஒரு பிளானர் நான் சொல்றதா சொல்லியிருந்தேன். என்னுடைய அடுத்த வீடியோவில் தான் அந்த பிளானர் வரப்போகுது. நெக்ஸ்ட் இலவச மாதிரி தேர்வுகள் எப்படி நாங்கள் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம், எத்தனை டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம், அது எப்படி கண்டக்ட் பண்ண போறோன்றதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருடைய டவுட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து தொடங்க போதே சார், ஸோ ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு என்ன டேட்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளிகேஷன் இப்போ தொடங்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் எப்போ? ஆன்லைன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து, அதாவது இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தொடங்குது. அதே மாதிரி இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபது வரையும் முடியுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சோம். இது க்ளோசிங் டேட்டு, அது ஸ்டார்டிங் டேட்டு. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வைக்கணும் சார், நாங்கள் அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த பதிவை ஒழுங்காக கவனிச்சு இந்த டாக்குமெண்ட்லாம் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். இப்போ நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம். ஃபர்ஸ்ட்டு டென்த்து சர்டிஃபிகேட். ஓகேங்களா? டென்த்து சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியங்க. இதுதான் வந்து பேசிக்காக. ஓகேங்களா? டென்த்து சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ். ஓகேங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா ஒன்றும் இல்லை, ஜாதி சான்றிதழ். ஸோ ஜாதி சான்றிதழ் ரெண்டு பண்ணி ரெண்டுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டென்த்து சர்டிஃபிகேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்னுடைய ப்ரூஃபும் இதுதான். அதே நேரத்தில் நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்கன்ற பேசிக் எலிஜிபிள் குவாலிஃபிகேஷனும் இதுதான். அப்போது டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்க்கும் நான் எதை தான் சப்மிட் பண்ண போகிறேன், என் டென்த்து சர்டிஃபிகேட் தான். டென்த்து சர்டிஃபிகேட்ல இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் பார்த்தாலே தெரிஞ்சிட போது. அதே மாதிரி நான் நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன், இதை வச்சு தான் நான் பிசிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்றவங்க அதே பண்ணிக்கலாம். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், டென்த்து முடிக்காம அதுக்கு மேற்கொண்டு எதனா ஒரு கோர்ஸ் முடிச்சு அதில் நீங்கள் தகுதியான சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. So community certificate is must. என்ன ஜாதியை நீங்கள் சேர்ந்தவங்கன்றதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதில் அப்லோட் பண்ணியே ஆகணும். அதை தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? நான் டென்த் வரையும் நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன் சார். நான் ஸோ நான் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணலாமா? ஸோ நாங்கள் டிகிரியும் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், இல்லை நான் டென்த்து தான் எங்கள் பேசிக் குவாலிஃபிகேஷன். ஸோ டென்த் வரையும் தமிழ் மீடியம் படிச்சிருக்காங்க. அந்தந்த ஸ்கூல்லேயே வந்து நீங்கள் தமிழ் மீடியம் படித்ததற்கான சர்டிஃபிகேட் தருவாங்க. அதுவும் இருந்தால் என்ன பண்ணுங்க, வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவும் மஸ்ட்டு. எனக்கு நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், மார்க்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது உங்க ஃபோட்டோ. ஓகேங்களா? உங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மஸ்ட்டு, அதை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்ற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ஒரிஜினலாக கையில் எடுத்து வச்சுக்கிட்டா பத்தாது, எல்லாமே ஸ்கேன் பண்ணணும். அதை எவ்வளோ சைஸில் ஸ்கேன் பண்ணணுன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைன். நீங்கள் ஒரு சைன் பண்ணி அதை வந்து பிளாக் பென்லையோ இல்லை blue pen, either black or blue, எதுலன்னா sign பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பிளாக்ல சைன் பண்ணலாம் அல்லது ப்ளூ பென்ல சைன் பண்ணலாம். எப்படியோ ஒன்று சைன் பண்ணி அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பேசிக்காக, அதாவது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இல்லாத ஒரு பையன் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் தான் ரொம்ப முக்கியம். என்னென்னது? டென்த் சர்டிஃபிகேட், அதுதான் உங்க date of birth proof and tenth eligible qualification. Next community certificate, Tamil மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அதுக்கான certificate, photo and then sign black or blue. இதை தவிர்த்து நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், டிகிரியும் முடிச்சிருக்கேன், எக்ஸ்ட்ரா கம்ப்யூட்டர் கோர்ஸ் எதனா முடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் இருந்ததுன்னா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்ல நம்ம என்ன பண்ணலாம், கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ்ல இதை கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு பொதுவாக எந்த விதமான ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், என்சிசி, என்எஸ்எஸ் எல்லாம் இல்லாதவங்க இந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வைக்கணும். இதே நான் என்சிசி பண்ணியிருக்கேன் சார், என்எஸ்எஸ் பண்ணியிருக்கேன்னா தயவு செஞ்சு நீங்க பண்ண அந்த என்சிசி, என்எஸ்எஸ் அண்ட் then ஸ்போர்ட்ஸ்ல நீங்க என்ன ஸ்போர்ட்ஸ்ல வந்து எவ்வளோ national level or district level எதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க அந்த சர்டிஃபிகேட்லாம் ஜெராக்ஸ் எடுத்து சாரி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்ககிட்ட நான் சொன்ன இந்த இந்த சர்டிஃபிகேட் மட்டும் தான். இப்போ நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கணும் அது மட்டும் இருந்ததுன்னா மறக்காம ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்படி சார் ஸ்கேன் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ உங்களுடைய சைன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் கேபி டென் கேபிக்குள்ள சைன் பண்ணிக்கோங்க. சைனை வந்து டென் கேபிக்குள்ள ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அதாவது பத்து கேபி வரையும் வரணும். ஓகேங்களா? சைன் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி கேபிக்குள்ள சைன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? போட்டோ வந்து டென் டு டுவெண்ட்டி கேபி. மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஃபிஃப்டி கேபி, அதாவது தேர்ட்டில இருந்து ஃபிஃப்டி கேபிக்குள்ள ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்ட்டின்றது ஃபார்ட்டின் கூட வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸ் நான் சொன்னதெல்லாம் என்ன வரணும், ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கேபி வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இப்படி தான் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். ஸோ சைன் வந்து வெறும் டென் கேபி போதும். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி கேபிக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி மற்ற எந்த certificate, tenth certificate, community certificate, Tamil medium நீங்கள் பண்ண N C C, N S S and then sports, degree எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஃபிஃப்டி கேபிக்குள்ள ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் நான் சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். யாரா இருந்தாலும் இது இல்லாமல் அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த அஞ்சு ரொம்ப முக்கியம். மற்றதெல்லாம் சொன்னதெல்லாம் அடிஷ்னல் தான். தேவைன்னா வைக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தான் நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது உங்கள் கையில் இருக்க வேண்டியது முக்கியமாக ஸ்கேன் பண்ண ஒரு காப்பீஸ். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஒரு முறை அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா லாகின் ஆகும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஸ்ட்ரகிள் ட்ரபிள்லாம் ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து சில நேரத்தில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் வந்துட்டு ஒன் டைம் பாஸ்வேர்ட்லாம் ஜென்ரேட் ஆகிட்டு லாகின் ஆக முடியாமல் போகும். சம்டைம்ஸ் வந்து எரர் ஆகும் லோட் ஆகிறதுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட் வேணுமா, இதுக்கு மேலே போய் ஸ்கேன் பண்ணுறேன், இந்த சர்டிஃபிகேட் வேணுமா, இதுக்கு மேலே போய் பண்ணுறேன், அந்த கதெல்லாம் வேணாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. So don't waste your time. இந்த இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குது. நெக்ஸ்ட் சாட்டர்டே தான் அது ஸ்டார்ட் ஆக போகுது அப்ளிகேஷன். அதுக்குள்ளே நீங்கள் எப்படி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணுமோ அவ்வளோத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆனோடனே போட்டு வருங்கால காவலராக Muppadai Training Academy சார்பில் வாழ்த்துக்கள். ஸோ எங்களுடைய ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆஃப்லைன் கிளாஸஸ் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தொடங்க போகிறது. அதுக்கப்புறமா நாங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ ஃப்ரீ டெஸ்ட் வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம்ல, அது என்னென்ன டெஸ்ட், எப்படி எப்படிலாம் நடக்க போகுது, வாரத்துக்கு எத்தனை டெஸ்ட் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ரிவீல் ஆகும். ஸோ எங்களுடைய அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.